Krishnagiri மாவட்டம் மற்றும் கிருஷ்ணகிரி வட்டம் பெரியமோட்டூர் கிராமத்தில் கனகமுட்லு அஞ்சல் வள்ளிமலை முருகர் கோயில் சுமார் ஒரு 25 வருடங்களுக்கு முன்பாக இங்கு பெரியோர்களால் எடுத்து வைக்கப்பட்டது.
நல்லா கணீர் கணீர்னு பேசுங்க. ஆ
தற்போது 4 வருடத்துக்கு முன்பு இந்த கோயிலை வந்து சீரமைக்க ஊர் பொதுமக்கள் மற்றும் வாலிப நண்பர்கள், குழந்தை செல்வங்கள் அனைவரும் சேர்ந்து, ஊர் கவுண்டர்கள்லாம் சேர்ந்து ஒற்றுமையாக சேர்ந்து இந்த கோயிலை வந்து புனரமைக்க ஏற்பாடு செய்திருந்தோம்.
கோயிலான
அதன்படி என்ன சொல்ல வேண்டும் என்றால், இந்த கோயிலில் பல கல்யாணங்கள் நடைபெற்றது. அந்த திருமணம் நடைபெற்ற அந்த திருமணத்தில் குழந்தைகளும் வந்து குழந்தைகள் பெற்று அந்த குழந்தைகளுக்கும் இங்கு வந்து பூஜைகள் செய்து அவர்களுக்கு மொட்டை அடித்து அவருடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொண்டு போயிருக்கிறார்கள். நிறைய பேருக்கு வந்து கல்யாணம் நடைபெற்று அதில் குழந்தை செல்வங்கள் நிறைய பேர் குழந்தை உருவாகி அதனுடைய கோயிலுடைய பெரிய அம்சமே அந்த பெரிய ஒரு நல்ல ஒரு அம்சம் அது ஒன்று தான் எங்கள் கோயில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தற்போதும் இன்றும் வேலைப்பாடுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கு அனைவரும் சேர்ந்து ஊர் பொதுமக்கள், பெரியோர்கள், வெளியூர் எல்லாருமே சேர்ந்து இந்த கோயிலை இன்னொரு கொஞ்சம் வழிநடத்தி சென்றால் நல்லா இருக்கும் என்பது இந்த ஊர் மக்களுடைய பொதுவான ஒரு கருத்தாகும். இந்த கோயிலை வந்து உருவாக்கியுள்ளோம். தற்போது 2023ஆம் வருடம் 5வது மாதம் 25ஆம் தேதி அன்று வந்து முதல் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தற்போது 24ஆம் வருடம் இரண்டாவது கும்பாபிஷேகம் நடைபெற்று முடிந்துவிட்டது. தற்போது இடும்பன் சிலை வந்து இடும்பனுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு முன்பாக வந்து நம்ம வந்து கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தற்போது இன்று வந்து இரண்டாவது.